வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளாக நான் வீடியோ போடலை, கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதனால தான் கூடிய சீக்கிரத்தில் அது நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போ சொல்ல முடியாத சூழ்நிலை. ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் நான் நானே உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் வேலைகள் இருக்குது எங்களுக்கு, அதனால தான் சரியாக பேச முடியல. இன்றைக்கி வந்து நான் எங்கே போயிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியத்தம்மா வீட்டுக்கு போனோம். சேனல் வச்சுருக்காங்க இல்லையா, அங்கே போய் அவங்க நேற்று அவங்க பேத்திக்கு வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. நேற்று போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் சாயந்தரம், நான் என் மையங்க வந்துடுவாங்க நாலு மணிக்கு. அப்புறம் நாங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் வண்டியில் போகணும்னா நைட்டில் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நான் போயிட்டு இன்றைக்கி போயிட்டு வந்தேங்க. காலையில் நானும் பாப்பாவும் போனோம். பாப்பா எல்லோரும் தூக்குனாங்க ஆசை ஆசையாக பாப்பாவை. எல்லார்ட்டையும் போச்சு. கொஞ்சம் தூக்க கச தூக்க கலக்கத்தில் இருந்ததுனால கொஞ்சம் அழுதுச்சு. அப்புறம் எல்லார்ட்டையும் நார்மலாக பாப்பாவுக்கு ஸ்பூனு பேனா கொடுத்துட்டா போதும், அது பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு வாயில் வச்சுக்கிட்டு பேசாமல் உட்காந்துக்கிறோம். சரின்னு சொல்லிட்டு அங்கே முடிச்சுட்டு அப்படியே மினி பஸ்ஸில் தாங்க போனேன். நான் தனியாக எங்கேயும் போக மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரோட தான் போவேன், எங்கள் வீட்டுக்காரோட தான் வருவேன். போக எங்கள் வீட்டுக்காரர் வர முடியாத சூழ்நிலைங்கிறதுனால இன்றைக்கி மினி பஸ் ஏற்றி விட்டாருங்க. போயிட்டு மினி பஸ்லேயே வந்தேன், பிக்கப் பண்ணிக்கிட்டார். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இப்போ வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் உடல் நலமும் சரியில்லை, வீசிங் மாதிரி இருக்கு. மாடிப்படியில் ஏறி ஏறி இறங்குறது. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் நான் வாச தெளிக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளைக்கு கூட்டி கோலம் போட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வீடு தெளிக்கணுமா. அதனால இன்னையிலேருந்து என்னுடைய கான்ட்ராக்ட் போல் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நான் தான் கூட்டி தொளிக்கணும். அதனால் காலையில் எனக்கு என்னென்னா, விடிய காலையில் கூட்டி தொளிச்சு கோலம் போட வெக்கம். நம்ம பழகுன ஏரியாக்கள்னால் ஒன்றும் தெரியாது. இங்கே வந்து ஏற்ற மாதிரியே பட்டெல்லாம் ஆளுங்களாம் வேலை செய்கிறாங்களா, நிறைய பேர் இருப்பாங்க. அது நமக்கு மனசு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சரை மணிக்கெல்லாம் போய் மாடிப்படியெல்லாம் அலசி விட்டு, படி இங்கேருந்து ரோடெல்லாம் கூட்டி கோலம் தொளிச்சு எல்லாம் வாசப்படி ரோடெல்லாம் கோலம் போட்டு எல்லோரும் கூட சொன்னாங்க, எதுக்கு பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு மாடிப்படியெல்லாம் அலசி விட்றீங்க அப்படின்ட்டு. சரி, வெள்ளிக்கிழமையாக இருக்குது, நம்ம தானே நடக்கிறோம், நம்ம தானே வரோம் போகிறோம், நம்ம கூட்டுறதுல த நம்ம அலசி விடுறதுல தப்பு இல்லைல்ல அப்படின்ட்டு தான் அலசி விட்டேன். அலசி விட்டு அப்புறம் கோலம் போட்டு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இங்கே வந்து வாசலில் கோலம் போட்டு, அப்புறம் வந்து தோசை ஊற்றி தக்காளி சட்னி அரைச்சி பிள்ளைகளை வேன் ஏற்றி விட்டுட்டேன். இதுதான் ரொட்டேஷன் அன்னையிலேருந்து எனக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு இதுதான் ரொட்டேஷன் ஆகும். வெள்ளிக்கிழமை இல்லையா, காலையிலே குளிச்சு முழுகி மங்களகரமாக மஞ்சள் அப்படின்ட்டு மஞ்சளை வச்சுப்புட்டு சரி அப்படின்ட்டு நம்ம பர்சனல் வேலைகள் இருக்கும் இல்லையா, பர்சனல் வேலைகளையும் பார்க்கணும்ல, அதையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தாங்க சோறு உல வச்சு சோறை வடிச்சிட்டு பூசணிக்காய் பொங்கலுக்கு வாங்கின பூசணிக்காய் இருந்துச்சு, அந்த பூசணிக்காயை சாம்பாருக்கு குக்கரில் வச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன். வேறு என்ன பேசணும்? ராதாம்மா உங்கள் பேரை சொல்லேன்னு கோவப்பட்டுக்கிட்டீங்க பாவம், உங்கள் பேரை சொல்லிவிட்டேன். ஆமாம், நிறைய பேர் வந்து யூடியூப்பில் வியூஸ் போக மாட்டேக்கி வியூஸ் போக மாட்டேக்கின்னு நினைக்கிறீங்கல்ல. வியூஸ் இப்போ நிறைய பேருக்கு போக மாட்டேக்கி, எனக்கே போக மாட்டேங்குது. அதாவது யூடியூப்பில் பேர் இந்த சில பேர் வந்து கர்வமாக இருக்கிறாங்க நெசமாகவே. எப்படி சொல்கிறது, நமக்கு தான் எல்லாம் தெரியும், ஒன்றுமே தெரியாமல் உள்ளே வந்துக்கிட்டு ஒரு ஸ்டேஜ் இந்த இப்படி இருந்து இப்படி வந்ததுமே கொஞ்சம் கர்வமாக நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி கடவுள் இங்கே இருக்கிற இப்படி ஏற்றி விடுவார். திடீர்னு படக்குன்னு காலை பிடிச்சி இழுத்து விட்டுருவார் கடவுள். இந்த கடவுளை பற்றி தெரியாமல் திர்றீங்க, அந்த ஆள் வேலையை காட்ட ஆரம்பித்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்மளாம் தாங்க மாட்டோம். இப்போ ஆட விடுவார், நல்லா ஆட விடுவார். ஆடு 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 ஆடுறாராமா ஆடுறாராமான்ட்டு பட்டார்னு காலை பிடிச்சி இழுத்து விட்டுருவார் ஆடிக்கிட்டு இருக்கும்போது. ஏன்னா நீங்கள் ஸ்டெடியாக நின்றுட்டு இருக்கும்போது காலை இழுக்க போனால் உங்களுக்கு தெரியும், உஷாராயிருவீங்க. அதனால் ஆட விட்டு கிரு கிரு கிருன்னு சுற்றும் பாருங்க, அப்போ இழுத்து விட்டாருனா தான் சரின்ட்டு அந்த நிலை நமக்கே உஷார் இருக்காது ஆடும்போது. அதனால் பட்டக்குன்னு இழுத்து விட்டுருவார். ஆமாம், அதே மாதிரி யூடியூப்பில் எனக்கு சில தேவதைகள் கிடைத்திருக்கார்கள், தோழிகள். இந்த தோழிகள் வந்து நம்மளை நல்வழிப்படுத்துவாங்க, நம்மளை பக்குவப்படுத்துவாங்க. அதுதான் தேவதைகள். யூடியூப்பில் எனக்கு சில சில நல்ல உறவுகள், நல்ல கூட பிறந்த பொறப்பு மாதிரி எனக்கு சில உறவுகள்லாம் இருக்காங்க யூடியூப்பில். நான் கஷ்டப்பட்டேன்னா நீ கஷ்டப்படாத, இந்த கஷ்டம் வந்து நீ அடுத்த வழிக்கு போகிறதுக்கு தான் உனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை நம்ப மாட்டேன், நம்பாமல் இருந்தேன். நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதில் தோண்டு போய் உக்காந்துருவேன். அப்போ அந்த தேவதைகள் சொல்லுவாங்க, நீ வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான கஷ்டம்தான் உனக்கு. கடவுள் வந்து நீ அடுத்த படிக்கு போகிறதுக்கு உன்னை வந்து சோதிக்கிறாரு, நீ தகுதியாக இருக்கியா அப்படின்ட்டு. இதில் நீ ஸ்ட்ராங்காக இருந்து ஜெயிச்சு வெளியில் வந்துட்டேன்னா இந்த தோல்வியை வந்து நீ ஜெயிச்சு நீ அதை வெற்றியாக மாற்றுறது உன் கையில் தான் இருக்குன்னு நம்மளை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு, ஒரு மண்பானை செய்கிறதுக்கு எப்படி மண்ணை போட்டு மிதிப்பாங்க, அந்த மண் அந்த மிதியை வலியை எல்லாம் தாங்கி தான் ஒரு மண்பானையாக உருவாகுது. அது மாதிரி தான் மனுஷனுடைய வாழ்க்கையும். எனக்கு யூடியூப்பில் கிடைச்ச சில தோழிகள், அக்காக்கள், நிறைய உறவுகள் இருக்காங்க.
சிலர் வந்து அட்வைஸ் வந்து பண்ணால் பிடிக்காது, அட்வைஸ் கேட்க சிலருக்கு பிடிக்காது. எனக்கு அட்வைஸ் பண்ணவும் பிடிக்கும், யார் அட்வைஸ் பண்ணாலும் கேட்டுக்கிருவேன். அந்த மாதிரி சில உ- உறவுகள் வந்து எனக்கு யூடியூப்பில் இருக்காங்க. அவங்க என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்கல, நானும் அவங்கக்கிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஒன்றே ஒன்று எதிர்பார்ப்பேன், அவங்களுடைய அன்பு. அதே மாதிரி தான் அவங்களும் எதிர்பார்ப்பாங்க என்கிட்ட அந்த அன்பு. அது இருக்கிற வரைக்கும் நல்ல ஒரு பாண்டு, அந்த ஒரு ஆம், எப்படி சொல்ல, ஒரு ஒத்துமை இருக்குது பாருங்க. அது நம்மளை நல்ல இன்னும் ரொம்ப தூரம் கூட்டு போகும். நம்ம வந்து சிலருக்கு உண்மையாக இருந்தோம் அப்படின்னா, நம்ம யாருக்கு உண்மையாக இருக்கோமோ அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக தான் இருப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி தோழிகள் தான் எனக்கு யூடியூப்பில் கிடச்சிருக்காங்க. பரவாயில்ல. யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி நான் அஹ், ரொம்ப எனக்கு நட்பு வட்டாரங்கள் கிடையாது. பக்கத்து வீட்டுக்கார அக்கா இப்படி அவங்கள தவிர எனக்கு யாரும் தெரியாது. யூடியூபுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய சகோதரிகள் எல்லாருமே கிடச்சிருக்காங்க. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். இப்போல்லாம் பேசுகிறதுக்கு ரொம்ப எனக்கு மனசு விட்டு பேச யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்ககிட்ட சொன்னோமா, அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆ அந்த அக்கா இருக்காங்கல்ல அவங்ககிட்ட சொல்லுவோம், அவங்க ஒரு ஐடியா சொல்லுவாங்க. சரி இவங்க ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்களா, அந்த அம்மாக்கிட்ட ஒரு ஐடியா சொல்லுவோம். அந்த அம்மா ஆ, அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் கேட்டு தான் நான் வந்து இப்போது பக்குவப்பட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களை விட மேலே உள்ளவங்களோ இல்லை உங்களுக்கு ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை கேட்டுக்கங்க. நமக்கு எல்லாரும்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன பண்ணாலும் பார்த்துட்டு கம்முன்னு இருப்பாங்க. நமக்கு அட்வைஸ் பண்ணுறவங்கள பார்த்து இப்போ கோவப்படாதீங்க. அவங்க நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எடுத்து சொல்கிறாங்கன்னு நினச்சி பாருங்கள், நம்ம வாழ்க்கை இன்னும் நல்லாயிருக்கும். இந்த அட்வைஸ் ப பிடிச்சிருந்தா <laughs> லைக் பண்ணுங்கள். இல்லை நான் பண்ணுற அட்வைஸ் பிடிக்கலைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தூக்கம் வருதுங்க, தலை குளிச்சதுக்கு அதான் கண்ணு சொருகுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா தூங்குது. நிறைய பேர் கேட்பீங்க பாப்பா எங்கன்னு. பசங்க பள்ளிக்கூடம் போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேலையாக போயிருக்கார். பாய்.